ஒன்றிய அரசிற்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி மாநிலத்தினுடைய திட்டங்களை பெற்றுத் தருவதாக அவர்கள் இல்லை. ஒன்று, உதய்மின் திட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தது. அதுதான் இன்றைக்கு மின்கட்டண உயர்வுகளுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. அதே போல நீங்க அதற்கு எடப்பாடி பழனிசாமி காலத்தில் சிஏஏ சட்டம், என்ஆர்சி, இந்த சிஏஏ, என்ஆர்சி, வேளாண் சட்டங்கள் இவையெல்லாம் என்ன கதிக்கு அதிமுக நிலைப்பாடு எடுத்தது, ஒன்றிய அரசை எதிர்த்து எந்த குரலை எழுப்பியது என்பதையெல்லாம் நாம் வரிசையாக கேள்வி எழுப்ப முடியும். ஆனால் மானங்கெட்ட துப்புக்கெட்ட பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த நலனையும் அமித்ஷா சென்னைக்கு வருகிற பொழுது விமான நிலையத்திற்கு இவர்களே சென்று வரவேற்பதுமாக எடுபிடி வேலையை செய்த எடப்பாடி பழனிசாமி மாநிலத்தினுடைய நலனை பாதிப்பு ஏற்பட்டால் நான் முதல் குரல் எழுப்புவேன் என்று சொல்வது எவ்வளவு மோசடியான வார்த்தை என்பதை நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆளுநரையே கட்டுப்படுத்த முடியாத எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களுக்கு எதிராக முதல் குரல் எழுப்புவேன் என்று பேசினால் அது யாரை ஏமாற்றுவது என்பதுதான் கேள்வி. அமித்ஷாவை பேச வைக்கக்கூடிய திராணியற்ற பழனிசாமி நான் குரல் எழுப்புவேன், நான் உரல் எழுப்புவேன், இவர் எழுப்பிய குரல் எல்லாம் என்ன? அமித்ஷா காலை கட்டி பிடிச்சி அழுவதை தவிர, அழுகை குரலை தவிர வேறு எதுவும் இருக்காது. தமிழ் மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய உரிமைகள் மறுக்கப்பட்டால் அதற்கு எதிரான போராட்டத்தை மற்ற மாநிலங்களோடு இணைந்து தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய தொகுதி மறுசீரமைப்பு சார்ந்த ஒரு விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய ஒன்றிய அரசாங்கம் செய்யக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு ஏதேனும் பங்கம் ஏற்பட்டால் அல்ல தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதனுடைய எதிர்ப்பின் முதல் குரல் எனது குரலாகத்தான் இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த பேச்சு மாநில உரிமையை மீட்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எந்த வகையில் முன்னணியில் நிற்கிறார் என்ற துணி தொக்கி நின்றாலும் கூட அவருடைய கடந்த காலங்களில் அவர் மாநில அரசினுடைய உரிமைகளை பெறுவதில் ஒன்றிய அரசோடு எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்பதிலிருந்து தான் இந்த பேச்சை நாம் அணுக முடியும். அப்படி பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? அவர் ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்திடம் இது போன்ற எதிர்ப்பு குரலை பதிவு செய்து முதல் ஆளாக பதிவு செய்து பெற்றது என்ன என்பது குறித்தெல்லாம் பார்த்தால் தமிழ்நாட்டை அடகு வைத்த எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பேச்சு எப்படி நாக்கூசாமல் பேச முடிகிறது என்பதைத்தான் கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று, அவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் ஒரு விஷயம் நடந்தது. தலைமைச் செயலகத்திற்கு அன்றைய ஒன்றிய அமைச்சர் வெங்கையா நாயுடு ஆய்வு செய்வதற்கு தலைமைச் செயலகத்திற்கு வந்தார். அங்கு ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் இதுவரைக்கும் அப்படியே ஒன்றிய அமைச்சர் ஒருவர் ஒரு மாநில அரசினுடைய தலைமைச் செயலகத்தில் வந்து மாநில அரசாங்கம் குறித்த ஆய்வு செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை இதுவரைக்கும் நடந்தது கிடையாது. ஆனால் அவர் வந்தார். இவரெல்லாம் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். வெங்கையா நாயுடு தான் நடுநாயகமாக உட்கார்ந்திருந்து பேசினார். அதில் ஒரு வார்த்தையை அவர் விட்டு சென்றார். மாநில அரசு ஒன்றிய அரசோடு மத்திய அரசோடு நீங்கள் இணக்கமாகவில்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டும் என்று எச்சரிக்கை வேறு விடுத்து சென்றார். இப்படி எங்கேயாவது நடந்த பொழுது மாநிலத்தினுடைய முதலமைச்சரை வைத்துக்கொண்டே வெங்கையா நாயுடு அப்படி பேசிய பொழுது வாய்மூடி மௌனியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அப்போது எந்த குரலை எழுப்பினார் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநிலத்தினுடைய திட்டங்கள், அந்த திட்டங்களை பெறுவதற்காக ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் அவர் எப்போதாவது ஒரு முறை டெல்லிக்கு பயணம் செய்வார். இப்போதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மோடியை நேரடியாக போய் எப்போதாவது சந்தித்து விட்டு மாநிலத்தினுடைய திட்டங்கள் குறித்து பேசிவிட்டு வருகிறார். இதுதான் நடக்கும். முதல்வர்கள் செல்வார்கள், நடக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் தான் எல்லா அமைச்சர்களும் மாநில திட்டங்கள் குறித்தெல்லாம் பேசப்போகிறோம் பேசப்போகிறோம் என்று டெல்லிக்கு படையெடுத்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் நேரடியாக பிரதமரை சந்தித்ததில்லை. மாறாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை போய் சந்திப்பது என்ற வகையில் தான் அவர்கள் இருந்தார்களே ஒழிய ஒன்றிய அரசிற்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி மாநிலத்தினுடைய திட்டங்களை பெற்றுத் தருவதாக அவர்கள் இல்லை. ஒன்று. அடுத்ததாக உதய்மின் திட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தது. அதுதான் இன்றைக்கு மின்கட்டண உயர்வுகளுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. உதய் மின் திட்டத்தை ஜெயலலிதா எதிர்த்தார். எடப்பாடி பழனிசாமி எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அப்படியே ஆதரித்தார். அதே போல GST Jayalalithaa அம்மையார் எதிர்த்தார், ஒன்றிய அரசை கேள்வி எழுப்பினார், மோடியை கேள்வி எழுப்பினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரித்து நின்றார். உணவு பாதுகாப்பு சட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரித்து நின்றார். இதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டு விவகாரத்திலும் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தார். அதே போல இதை அப்படியே என்ன செய்தார், எடப்பாடி காலத்தில் தான் அது நடைமுறைப்படுத்தவும் பட்டது. அதே போல் நீங்கள் அதற்கு எடப்பாடி பழனிசாமி காலத்தில் CAA சட்டம், NRC, இந்த CAA, NRC, வேளாண் சட்டங்கள் இவையெல்லாம் என்ன கதிக்கு அதிமுக நிலைப்பாடு எடுத்தது, ஒன்றிய அரசை எதிர்த்து எந்த குரலை எழுப்பியது என்பதையெல்லாம் நாம் வரிசையாக கேள்வி எழுப்ப முடியும். ஆனால் மானங்கெட்ட துப்புக்கெட்ட பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த நலனையும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு அடகு வைத்த பழனிசாமி நான் தான் முதல் குரல் எழுப்புவேன் என்று பேசினால் அதை கேட்கும் பொழுது நமக்கு வந்து அதற்கு என்ன விடயம் சொல்வது என்பதுதான் புரியவில்லை. நீங்கள் தங்கமணியாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், விஜயபாஸ்கராக இருக்கட்டும், மகா பொய்யர் அவர் நம்ம மாஃபா பாண்டியராஜன், மகா பொய் பாண்டியராஜன் அவராக இருக்கட்டும், எல்லாரும் என்ன செய்தார்கள்? அங்கே படையெடுத்து சென்றார்கள். ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற காலத்தில் மோடியே இங்கே வந்து மாநில திட்டங்கள் குறித்து பேசியிருக்கிறார், ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஆனால் மாறாக அவர்கள் வந்து தங்கும் விடுதிக்கு இவர்களே ஓடிப்போய் நிற்பதும், அமித்ஷா சென்னைக்கு வருகிற பொழுது விமான நிலையத்திற்கு இவர்களே சென்று வரவேற்பதுமாக எடுபிடி வேலையை செய்த எடப்பாடி பழனிசாமி மாநிலத்தினுடைய நலனை பாதிப்பு ஏற்பட்டால் நான் முதல் குரல் எழுப்புவேன் என்று சொல்வது எவ்வளவு மோசடியான வார்த்தை என்பதை நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்கிறது. அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் இல்லாத பொழுது நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தல், கடந்த தேர்தல், அந்த தேர்தலில் அப்போது இருந்த பாஜகவினுடைய மூத்த தலைவர் இலகணேசன் சொல்கிறார், நான் என்ன செய்கிறேன், அதிமுக எங்களுக்கு ஆதரவு தரும் அப்படின்னு சொல்றாரு. இவர்கள் அப்படியே மண்டியிட்டு என்ன செய்தார்கள், அதை ஆதரித்து நின்றார்கள். எந்த விதமான அதிமுகவினுடைய அறிக்கைகளும் அதிகாரப்பூர்வமாக அந்த அமைப்பு அறிவிக்காமலே அதை இலகணேசன் அறிவித்ததை நாம் பார்த்தோம். இவர்கள் அடிமையாக வாய்ப்புத்தி நின்றார்கள். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஆளுநர், தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் இன்றைக்கு என்ன செய்கிறார், அதை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசு ஆளுநருக்கு எதிராக என்ன செய்து கொண்டிருக்கிறது, ஆளுநரை பணிய வைப்பதற்கு அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிற்குத்தான் ஆளும் உரிமை இருக்கிறது, சட்டம் இயற்றும் உரிமை இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஆளுநருக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று ஆளுநரை தபால்காரனாக மாற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படக்கூடிய இன்றைய காட்சியை நாம் பார்க்கிறோம். அதையும் மீறி ஆளுநர் செயல்படுகிற பொழுது என்ன செய்கிறார்கள், உச்சநீதிமன்றத்திற்கு சென்று தீர்ப்பையை சாதகமாக பெற்று வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி இருக்கிற பொழுது யார் ஆளுநர்? பன்வாரிலால் புரோஹித் ஆளுநர். அவர் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். அந்த ஆய்வுகள் செய்யக்கூடாது என்று சொல்லி அது மாநில நலனை பாதுகாக்கக்கூடிய விஷயம் அல்ல, இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம் என்று எல்லோரும் எதிர்க்கட்சி எல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் செய்த பொழுது கூட ஆளுநர் சென்று பார்ப்பதற்கு ஒன்றும் தடை இல்லை என்று பேசியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. ஆளுநரையே கட்டுப்படுத்த முடியாத எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களுக்கு எதிராக முதல் குரல் எழுப்புவேன் என்று பேசினால் அது யாரை ஏமாற்றுவது என்பதுதான் கேள்வி. பன்வாரிலால் புரோஹித் மாவட்டம் முழுவதும் சென்றார். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் மாவட்டங்களில் போய் ஆய்வுகளை மேற்கொள்ளட்டும் பார்ப்போம். அவர் கோயில் குளம் என்று சுற்றி கொண்டிருக்கிறார். அவர் மனைவியை கூப்பிடுவார், கோயிலுக்கு போவார், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போவார், அங்கே இருக்கக்கூடிய விளக்கமாத்தை எடுப்பார், வாளியை எடுப்பார், கூட்டுவார், பெருக்குவார், வந்து விடுவார். அதே போல் அவர் கோயில் கோயிலாக எத்தனை பாவம் செஞ்சானோ தெரியல, இருந்தாலும் எல்லா கோயிலுக்கும் போய்கிட்டு இருக்கானா பாவத்தை போக்குறதுக்கு தான் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனங்கள் கூட இந்த ஊரில் அத்தனை கோயிலுக்கு போனதே கிடையாது.
பீகார்லேருந்து வந்தவன் ஊரில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலும் ஏறி இறங்கிறான், எவ்வளவு பாவம் செஞ்சான்னு நமக்கு தெரியல. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஆளுநரை கேள்வி எழுப்பக்கூடிய திராணி கூட இல்லாத எடப்பாடி பழனிசாமி தொகுதி மறுவரையில் அனைத்து மாநிலங்களையும் எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுடைய முதல்வர்களை எல்லாம் சென்னையில் கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை எப்படி அமுல்படுத்த வேண்டும் என்று அதற்கு ஒன்றிய அரசாங்கத்திற்கு அதற்கு அமைச்சர்களை அனுப்பி ஒன்றிய இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் சந்தித்து மனுவை கொடுத்து இவ்வளவும் செய்ததற்கு பின்னால் 2027 தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்றும் அதற்கு முன்னால் இந்த நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை 2025க்குள் செய்து முடிப்பது என்று சொன்னால், ஏற்கனவே மாநிலங்கள் அனைத்தும் பாஜக ஆளகாத மாநிலங்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு சென்னையில் கூடிய அந்த முதலமைச்சர்கள் அனைவரும் கொடுத்த அந்த தீர்மானத்திற்கு உயிரெழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய அடிமையாக, பாஜகவினுடைய குரலை மறு ஒளிபரப்பு செய்பவராக எடப்பாடி பழனிசாமி பேசுவதும், இவருடைய கடந்த காலத்தில் மாநிலத்தினுடைய நலன்கள் அனைத்தையும் அடகு வைத்த பழனிசாமி இன்றைக்கு இப்படி பேசுவது எந்த வகையில் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். தொகுதி மறுவரை என்ற பெயரில் மாநிலத்தினுடைய இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்ற அடிப்படையில் 31 தொகுதிகளுக்குள் சுருக்குவது, இல்லையில் 39 இருக்கட்டும், நாம் கேட்பது அது அல்ல, 39 இருக்கட்டும் என்று கேட்கவில்லை. மற்ற மாநிலங்களுக்கு எதை வைத்து அளவீடாக செய்கிறீர்கள்? 81 100 என்று போகும்போது இங்கே மட்டும் 39 இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த மறுவரையினுடைய அளவீட்டு முறைகளையே மாற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. அந்த கோரிக்கையை இன்றைக்கு அது குறித்து பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் திட்டவட்டமான முறையில் அமித்ஷாவை பேச வைக்கக்கூடிய திராணியற்ற பழனிசாமி நான் குரல் எழுப்புவேன், நான் உரல் எழுப்புவேன், இவர் எழுப்பிய குரல் எல்லாம் என்ன? அமித்ஷா காலை கட்டி பிடிச்சி அழுவதை தவிர, அழுகை குரலை தவிர வேறு எதுவும் இருக்காது. இவர் உரிமை குரல் எழுப்பவர் அல்ல, காலை கட்டி பிடித்து கதறி அழுகக்கூடிய குரலை எழுப்பக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி என்பதை தமிழ்நாடு நன்கறியும். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ் மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய உரிமைகள் மறுக்கப்பட்டால் அதற்கு எதிரான போராட்டத்தை மற்ற மாநிலங்களோடு இணைந்து தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த குரலுக்கு வலு சேர்க்கக்கூடிய குரலைத்தான் எடப்பாடி பழனிசாமி எழுப்ப வேண்டுமே ஒழிய, நான் முதல் குரல் எழுப்புவேன் என்று சொல்லி காலை பிடித்து வாரிவிடக்கூடிய வேலையை அவரால் அவர் காலிலேயே நிற்க முடியவில்லை, அவரால் சொந்த குரலிலேயே பேச முடியவில்லை. அவர் பேசுவது முழுவதும் வாடகை குரலாக இருக்கிறது. அதுவும் பாஜகவினுடைய செய்திகளை ஒளிபரப்பக்கூடிய வாடகை குரலாக மாறிப்போன எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய நலனை பாதுகாப்பார் என்பதில் நமக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலைமை. எனவே தமிழ்நாட்டில் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தமிழ் மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் துரோகம் இழைப்பார்களே ஆனால் இவர்கள் துரோகசாமி என்றுதான் அழைக்கப்படுவார்கள் என்பதைத்தான் நாம் தெரிவிக்க விரும்புகிறோம்.